வணக்கம். உங்கள் DNA கர்மா ஆராய்ச்சியாளர் நெல்லை வேலாயுதம். இந்த பதிவு விஜய் மகாநாடு டேட்டு. அந்த 23ஆம் தேதி 23/9/2024 அவர் டேட்டு வந்து கேட்டிருக்கார். அது கிடைக்காதனால அந்த டேட்டு வந்து அவருக்கு வந்து பாசிட்டிவாக இல்லை, அது நெகட்டிவாக இருக்குது. இது ஒரு ஜோதிடர் தான் குறித்து கொடுத்துருக்காருன்னு யூடியூப்பில் வந்தது. அதுக்காண்டி அதை நான் வந்து குறை சொல்லலை. அவருக்கு வந்து அது வந்து அந்த நாள் அந்த டைம் வந்து பாசிட்டிவாக இல்லை. அதனால் வந்து நம்ம டேட்டு வந்து நான் வந்து என்னுடைய ஆராய்ச்சியில் ஒரு டேட்டை கொடுக்குறேன். இது அவங்க பார்த்து அந்த டேட்டில் வைக்கனாலும் வைக்கட்டும். 25/9/2024 அன்னைக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம் ஒன்று. ரெண்டாவது வந்து அஷ்டமி இருக்குது. அஷ்டமியை பார்க்கணுன்னா ஒரு முகூர்த்த நாள், ஒரு பதவியேற்பு நாள், இதுக்கு பார்த்துக்கலாம். மகாநாடு பொது நிகழ்ச்சி அஷ்டமியை பார்க்க வேண்டாம். அவர் அந்த டேட்டில் வந்து வாங்கினா கண்டிப்பாக கிடைக்கும். அவர் மகாநாடு ஆரம்பிக்கும் டைம் வந்து 9:45 to 10:30க்குள்ளே ஆரம்பிச்சுக்கலாம், மாநாடு ஆரம்பிச்சுக்கலாம். அப்படி ஆரம்பித்தா அவருக்கு அந்த டேட்டு எல்லாமே சக்ஸஸாக வரும். அதனால் 25/9/2024 காலை 9:45 to 10:30க்குள்ளே அவர் மகாநாடு ஆரம்பிக்கலாம். இந்த டேட்டை கொடுத்தா சக்ஸஸாக வரும். அவருக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் 23ஆம் தேதி பாசிட்டிவ் கிடையாது. 23ஆம் தேதி பாசிட்டிவ் கிடையாது. இது வந்து என்னுடைய DNA ஆராய்ச்சியில் கண்டுபிடித்தது. அப்புறம் அவருக்கு வந்து மூத்தது மகன் இருக்கிறதுனால அந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதையும் கனெக்ட் பண்ணணும், ஏன்னா வாரிசை கனெக்ட் பண்ணணும். அதனால அதை கனெக்ட் பண்ணி இந்த இதை நான் வந்து பதிவை வெளியிடுகிறேன். அவர் பார்த்து இது பிடிச்சிருந்தால் இந்த டேட்டில் அந்த டயத்தில் வைக்கட்டும். ஏன்னா அவர்கிட்ட நம்ம நேரடியாக பேசலை. உங்கள் DNA கர்மா ஆராய்ச்சியாளர் நெல்லை வேலாயுதம். வணக்கம்.